நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ராஜா வந்திருக்கிறார் சிறுகதை தொகுப்பிலிருந்து Abaara Nyabagam. எழுதியவர் கு.அழகிரிசாமி. ஒலி வடிவில் உங்களுக்காக விவேக். அருணகிரி முதலியாருக்கு பிறந்த பிள்ளைகள் மூன்றும் மூன்று ஆயுதங்களாக இருந்தன. ஒவ்வொரு ஆயுதமும் அவரை நோக்கியே பாய்ந்து கொண்டும் இருந்தது. மகா தத்தாத்திரிகள் என்று பிள்ளைகளை மொத்தமாக குறிப்பிடுவார் அவர். கடந்த ஆறு வருஷங்களாக அவருக்கு பக்கத்து வீட்டுக்காரனாக இருந்து வரும் எனக்கு இந்த ஆறு வருஷ காலமும் ஆச்சரியமாகத்தான் இருந்து வந்திருக்கிறது. அருணகிரி முதலியாருக்கு இப்படிப்பட்ட பிள்ளைகள் எங்கிருந்து பிறந்தார்கள்? கள்ளி வயிற்றில் அகில் பிறக்கும், சேற்றில் செந்தாமரை மலரும் என்று சொல்வார்கள். இங்கே நேர்மாறாக அகிலில் கள்ளியும் செந்தாமரையில் சேறும் பிறந்திருக்கின்றனவே என்று நான் ஆச்சரியப்பட்டு கொண்டே முந்தா நாள் வரை இருந்திருக்கிறேன். ஏனென்றால் முதலியார் அவர் மனைவியைப் போலவே பரமசாது, அழுத்தமான சிவபக்தர். தமிழில் ஓரளவு புலமையும் உண்டு. எந்நேரமும் புத்தகமும் கையுமாக மாடியறையில் உட்கார்ந்திருப்பாரே ஒழிய ஒரு வம்புக்கும் போக மாட்டார். பிள்ளைகள் மூவருக்கும் தேவாரம் பாடிய மூவர் பெயர்களையே வைத்தார். மூத்தவன் விவரம் தெரியும் வயது வந்தவுடன் முதல் காரியமாக தன் பெயரையே மாற்றிக்கொண்டான். ஞான சம்பந்தம், இது என்ன பெயர், நாகரிகமாக இருக்க வேண்டாமா என்று தன் பெயரை சம்பத் என்று வைத்துக் கொண்டான். அவனை பார்த்து இரண்டாவது மகன் திருநாவுக்கரசு தன் பெயரை மோகன் ஆக்கினான். கடைசி பிள்ளை சுந்தரமூர்த்தியோ அவ்வளவு தூரம் புரட்சி செய்யாமல் மூர்த்தி என்று மட்டும் வைத்துக் கொண்டான். அப்பா வைத்த பெயர்களையே ஏற்றுக்கொள்ளாத பிள்ளைகள் அப்பாவின் உபதேசங்களையும் ஆச்சார அனுஷ்டானங்களையும் கடைபிடிப்பார்கள் என்று எதிர்பார்க்க முடியுமா? எந்நேரமும் நீரு பூசிய நெற்றியோடு காட்சி
Sample complete. Ready to continue?